என் தங்கப்பிள்ளையே, இன்னமும் சற்று நேரம்தான் உன்னுடைய வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த சந்தோஷம் உனக்கு காத்து கொண்டிருக்கின்றது. என் பிள்ளையே, நாளைய விடியலில் உனக்கான பெருமகிழ்ச்சி ஒன்று காத்து கொண்டிருக்கின்றது. அந்த சந்தோஷத்தை காண்பதற்கு என் பிள்ளை இந்த இரவை நீ எப்படியேனும் கடந்து வந்துவிட வேண்டும் என்று நான் சொன்னதற்கான அர்த்தத்தை நாளைய விடியலில் நீ நிச்சயமாக புரிந்து கொள்வாய். மிக பெரிய சந்தோஷம் ஒன்று உனக்காக காத்து கொண்டிருக்கிறது என்பதனை நீ முன்கூட்டியே தெரிந்து கொண்ட பிறகு அந்த சந்தோஷத்தை எதிர்நோக்கி நிற்பதில் எந்த ஒரு தவறும் இல்லை அல்லவா? என் பிள்ளைக்குள் இருந்த கஷ்டங்களும் கவலைகளும் ஏராளம். என் பிள்ளைக்கு அதிலிருந்து வெளிவர வழி கிடைக்கவில்லை. எந்த பக்கம் போனாலும் அந்த பக்கம் கதவை அடைத்து விடுகின்றார்கள். எப்படி இதிலிருந்து மீண்டு வர முடியும் என்று என் பிள்ளை யோசிக்க யோசிக்க என் பிள்ளைக்கு தான் மனது மிகுந்த வேதனை அடைந்து கொண்டிருக்கின்றது. தன்னுடைய சந்தர்ப்பங்களை எல்லாம் எப்படியாவது நாம் பயன்படுத்தி கொண்டு இந்த வாழ்க்கையில் நமக்கான வெற்றியை நாம் பெற வேண்டும் என்று நினைத்த பொழுதும் கூட அதற்கும் முட்டுக்கட்டையாக வந்து நிற்கின்றார்கள் இந்த மனிதர்கள். அடுத்தவர்களுக்கு ஒரு நல்லது நடந்து விட்டால் அது அவர்களுக்கு அத்தனை மனவேதனையை கொடுக்கின்றது. யார் வாழ்க்கையிலும் எந்த ஒரு நல்ல விஷயங்களும் நடக்கக்கூடாது. ஆனால் தனக்கு மட்டும் எப்பொழுதும் நல்லது நடக்க வேண்டும். இதுதான் அவர்களினுடைய எண்ணமாகவே இருந்து கொண்டிருக்கின்றது. இது போன்ற எண்ணங்களை கொண்ட மனிதர்கள் வாழ்க்கையில் எப்பொழுதுமே மற்றவர்களால் மன்னிப்பினை பெற முடியாத அளவிற்கு தகுதியை உடையவர்கள். என் குழந்தையே, உன்னை சுற்றி நடக்கின்ற இந்த விஷயங்களை எல்லாம் நீ பெரிதாக எடுத்து கொள்ளாமல் எவ்வளவோ கஷ்டங்களை எல்லாம் கடந்துவிட்ட நம் வாழ்க்கையில் இவர்களெல்லாம் ஒரு பொருட்டே அல்ல என்று நினைத்து உனக்கான சந்தோஷம் உன் வராகி என் கைகளில் இருக்கின்றது என்பதனை மறக்காமல் என்னை தேடி நீ வந்து கொண்டே இருக்க வேண்டும். இந்த வாழ்க்கையில் உனக்கான அத்தனை விஷயங்களையும் நான் நிச்சயமாக செய்து கொடுப்பேன் என்பதனை நீ மறந்துவிடக்கூடாது. என் பிள்ளையே, நான் உன்னோடு இருந்து உன் வாழ்க்கையில் உனக்கான பல நன்மைகளை எல்லாம் செய்து கொண்டிருக்கும் இந்த நேரத்தில் இந்த வாழ்க்கை உனக்கு என்ன கொடுத்திருக்கிறது என்று சிந்தித்து பார்த்தாயா?
என் பிள்ளையே, அதுவெல்லாம் நிச்சயமாக உனக்கு நாளைய விடியலில் தெரிய வந்துவிடும். நாளைய விடியல் புரட்டாசி மாதத்தினுடைய மங்கள வெள்ளிக்கிழமையினுடைய விடியல். ஒரு சந்தோஷம் உன்னை வந்து சேர வேண்டும் என்பது விதியானால் அதை யார் நினைத்தாலும் தடுத்து நிறுத்திவிட முடியாது என்று அம்மா உனக்கு பல முறை எடுத்துச் சொல்லி இருக்கின்றேன். அதைத்தான் இன்றும் உன் தாயானவள் உன் முன்னால் எடுத்து வைக்கின்றேன். நம்பிக்கையோடு இந்த இரவை நீ கடக்க வேண்டும். உன் மனதில் இருக்கின்ற தேவையற்ற குழப்பங்கள், தேவையற்ற சிந்தனைகள் இவை எல்லாவற்றையும் ஓர் ஓரத்தில் மூட்டை கட்டி வைத்துவிட்டு அம்மாவின் அன்பினை மட்டும் உன் நினைவில் கொண்டு உனக்கு நடக்கவிருக்கின்ற அத்தனை நல்ல விஷயங்களும் நல்லதாக நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொண்டு உனக்கான வெற்றி விடியலை நீ நல்லபடியாக எதிர்நோக்க வேண்டும். எல்லா துன்பங்களும் ஒரு நாள் நிச்சயமாக தீர்ந்து போகும். எல்லா பிரச்சனைகளும் நிச்சயமாக இந்த வாழ்க்கையில் உன்னை விட்டு விலகி ஓடும். எதுவுமே இங்கு நிரந்தரம் கிடையாது. எந்த ஒரு விஷயங்களுமே இங்கு நிரந்தரம் இல்லை என்பதனை நீ புரிந்து கொண்டு உன் வாழ்க்கையில் நீ அமைத்து கொடுத்த ஒவ்வொரு விஷயங்களும் உனக்கு முழுமையான சந்தோஷத்தை வரப்போகின்ற நாட்களில் கொடுக்கும் என்பதனை நீ உணர்ந்தாலே போதும். எதற்காகவெல்லாமோ என் பிள்ளை கண்ணீர் வடித்தாய், யாருக்காகவெல்லாமோ நீ வருத்தப்பட்டாய், மற்றவர்களுக்கு ஒரு கஷ்டம் என்றால் நீ துடித்தாய், அவர்களுக்காக ஓடி ஓடி உதவிகளை செய்தாய். ஆனால் உனக்கு ஒன்று என்றவுடன் யாராவது உன்னை திரும்பி பார்த்தார்களா? சற்று யோசித்து பார். அப்பொழுதுதானே என் பிள்ளை இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்த கஷ்டங்களை எல்லாம் நீ புரிந்து கொண்டாய். இந்த வாழ்க்கையில் உன்னை சுற்றி நடந்த விஷயங்களை எல்லாம் அப்பொழுதுதானே நினைத்து நீ வருத்தம் கொண்டாய். இதற்கெல்லாம் மேலாக என் குழந்தை, எப்பொழுதேனும் உனக்கு வாழ்க்கையில் சோதனைகள் வந்துவிட்டது, வேதனைகள் வந்துவிட்டது எனும் பொழுது நீ கண்ணீரை சிந்தாமல் அடக்கி வைத்தாய். ஏனென்றால் உதவிக்கு வராத இவர்கள் நிச்சயமாக உன் கஷ்டங்களைக் கண்டு ஏளனம் செய்வார்கள். உன்னிடம் பெற்ற உதவிகளை ஒரு நாளும் அவர்கள் நினைத்து பார்க்க மாட்டார்கள். இப்படிப்பட்ட எண்ணங்களை கொண்ட இவர்கள் மத்தியில் வாழ்வதை விட இவர்களை விட்டு ஒதுங்கி இருப்பதே நல்லது என்று நீ சிந்திக்க தொடங்கி பல நாட்கள் ஆயிற்று. ஆனால் என் குழந்தையே, எல்லாவற்றிற்கும் ஒரு நாள் இவர்கள் பதில் கொடுத்துதானே ஆக வேண்டும். எல்லா விஷயங்களுக்கும் ஒரு நாள் இவர்களிடத்தில் இருந்து நல்ல பதில் கிடைக்கத்தான் வேண்டும். ஏனென்றால் உன்னிடத்திலிருந்து அவர்கள் பெற்ற உதவியினால்தான் இத்தனை நல்ல இடத்தில் அவர்கள் இருந்து கொண்டிருக்கின்றார்கள். அன்று அவர்களை நீ கண்டுகொள்ளாமல் விட்டிருப்பாயானால் இன்று அவர்களுக்கு இந்த நிலை நிச்சயமாக இல்லை. ஆனாலும் இதையெல்லாம் மறந்து இவர்கள் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். நமக்கு கிடைத்த உதவி எத்தனை பெரியது என்று ஒரு துளி அளவு கூட அவர்களுக்கு நினைப்பதற்கு மனமில்லை.
இப்பேற்பட்ட எண்ணங்களை கொண்ட இந்த மனிதர்களுக்கு மத்தியில் என் பிள்ளை நிச்சயமாக உன் வாழ்க்கை இன்னமும் பல நல்ல நிலைகளை நோக்கி பயணிக்கும் என்பதனை நீ புரிந்து கொள். நான் உன்னோடு இருக்கும் வரை உன் வாழ்க்கையில் உனக்கு இன்னும் பல நல்ல விஷயங்களை செய்து கொடுப்பேன். எந்த நேரத்திலும் உன்னை நான் கைவிட்டு விட மாட்டேன். எந்த சூழ்நிலையிலும் என் பிள்ளைக்கு வேதனைகள் வந்து விடாதபடி நான் நிச்சயமாக பார்த்து கொள்வேன். உன்னோடு இருந்து உனக்கு துரோகங்களை செய்தவர்களுக்கெல்லாம் தகுந்த தண்டனையை நான் நிச்சயமாக கொடுப்பேன். வராகியினுடைய அன்பு உன் வாழ்க்கையை நிச்சயமாக வழிநடத்தும் என்பதனை நீ புரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். இந்த வராகி உன் வாழ்க்கையில் நடத்தப் போகின்ற ஒவ்வொரு அற்புதமான விஷயங்களும் என்னவென்று நீ தெரிந்து கொள்ளத்தான் போகின்றாய். நல்ல மாற்றங்கள் உன் வாழ்க்கையில் வந்துவிட வேண்டும் என்று நீ போராடி கொண்டிருக்கின்ற நேரத்தில் உன் வாழ்க்கையை அழிக்க அவர்கள் போராடி கொண்டிருக்கின்றார்கள். இதில் யாருடைய போராட்டம் வெற்றி பெறும் தெரியுமா? என் பிள்ளையே, உண்மையான மனதோடு நேர்மையான எண்ணங்களோடு இருந்து கொண்டிருக்கின்ற உன்னுடைய போராட்டம் நிச்சயமாக வெற்றி பெறும். எதற்கும் கலங்கி விடாதே. எப்படியும் இவர்களால் நல்லது நடக்கப் போவதில்லை என்பதை புரிந்து கொண்டாயல்லவா? இதன் பிறகு அவர்களை பற்றி சிந்திக்க உனக்கு நிச்சயமாக நேரமே வேண்டாம். யாரை பற்றியும் எந்த ஒரு விஷயத்தையும் நீ சிந்திக்கவும் தேவையில்லை. அவரவர் எண்ணங்கள், அவரவர் செயல்கள் உன் வாழ்க்கையில் உன்னை எந்த அளவிற்கு பாதித்ததோ அது இனிமேல் அவர்களுக்கு திரும்பச் செல்லும். யாரும் உன்னை வேதனைப்படுத்திவிட முடியாதபடி உன்னுடைய வாழ்க்கையில் நல்ல விஷயங்கள் நடந்தே தீரும். உனக்கு செய்த துரோகங்களுக்கு நிச்சயமாக அவர்கள் மனம் வருந்துவார்கள். உன்னை அவர்கள் படுத்திய பாடுக்கெல்லாம் சேர்த்து வைத்து அவர்கள் வாழ்க்கையில் அனுபவிப்பார்கள். என் பிள்ளையே, யாரையும் இங்கு நாம் பழிவாங்க வேண்டும் என்ற அவசியமே கிடையாது. அவர்களுக்கு தண்டனை கொடுப்பது அவர்களின் செயல்கள்தான். அதனால் நீ எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு தவறையும் வாழ்க்கையில் செய்து விடாதே. அவர்கள் செய்கிறார்கள் என்பதற்காக அவர்களுக்கு சரியான பதிலடியை கொடுக்க வேண்டும் என்பதற்காக எக்காரணம் கொண்டும் அவர்களுக்கு எதிராக நீ செயல்பட்டு விடாதே. நடப்பதை எல்லாவற்றையும் நன்மையாக மாற்றி இந்த வாழ்க்கையில் உனதாக்கி கொடுக்க வேண்டிய பொறுப்பு உன் வராகி எனக்கு வந்திருக்கும் பொழுது நீ எக்காரணம் கொண்டும் எந்த ஒரு விஷயத்திற்காகவும் எடுத்து வைக்கின்ற அடியை பின் வாங்கி வைத்து விடாதே. விடியலில் பெருமகிழ்ச்சியான செய்தி ஒன்று உன்னை வந்து சேரும் பொழுது நிச்சயமாக என் குழந்தை மனமகிழ்ச்சி அடைவாய்.
வெள்ளிக்கிழமையில் தெய்வங்களை வணங்கி என் பிள்ளை நீ எந்த ஒரு செயலையும் நல்லபடியாக தொடங்கு. நிச்சயமாக உனக்கு வெற்றி என்பது கிடைக்காமல் போகாது. என் குழந்தையின் வாழ்க்கையில் நடக்கின்ற எல்லா விஷயங்களுக்கும் நிச்சயமாக இந்த நாளில் உனக்கு நல்ல பதில் கிடைக்கும். இரவு உன் வாழ்க்கையில் இருக்கின்ற கஷ்டங்களை மறக்கச் செய்வது. அதனால் அதையெல்லாம் மறந்து நல்லபடியாக உன்னுடைய உறக்கத்தை எடுத்துக்கொண்டு இந்த இரவை என் பிள்ளை நீ கடந்து வந்து விட்டாலே போதும். உன்னை சூழ்ந்து வருகின்ற அத்தனை துன்பங்களும் உன்னை விட்டு விலகும். உன்னை சூழ்ந்து வந்த தேவையில்லாத பிரச்சனைகள் அத்தனையுமே உன்னை விட்டு விலகி ஓடும். யாருக்கும் என் குழந்தை பாரமாக இருக்க நினைக்கவில்லை. அதுபோல யார் வாழ்க்கையையும் கெடுக்க நினைக்கவில்லை. இந்த எண்ணமே உன்னை மேலும் மேலும் நல்லபடியாக வாழச் செய்யும் என்பதனை புரிந்து கொள். என் தங்கப்பிள்ளைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதங்கள் எப்பொழுதும் உண்டு.